பெஹல்காம்ல பயங்கரவாதிகளால் இருபத்தி எட்டு பேர் தாக்கப்பட்டு இன்னுயிர் ஈந்திருக்கிறார்கள் தாக்குதலை கண்டித்து இன்று நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த தாக்குதல் நடந்த விதம் பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை நீங்க ஊடக நண்பர்களே ஊடகங்களிலே காட்டியிருக்கிறீர்கள் ஒரு நாலு அஞ்சு வயசு குழந்தை அது சொல்லுது எங்க அப்பாவுக்கு ஹிந்துவான்னு கேட்டான் அந்த நாலு அஞ்சு வயசு குழந்தை சொல்லுது எங்க அப்பாவுக்கு ஹிந்துவான்னு கேட்டான் அதுக்கப்புறம் ஹிந்துன்னு சொன்ன உடனே சுட்டுப் போனான் அதே மாதிரியா பலரும் டிவியில வந்து நேஷனல் லெவல்ல சொல்லியிருக்காங்க ஆடைகளை நீக்கி அவர்கள் சுண்ணத்து செய்யப்பட்டிருக்கா இல்லையான்னு பார்த்து சுட்டு கொண்டாங்கன்னு ஆகவே இது ஒரு மோசமான அநாகரிகமான மனித குலத்துக்கு எதிரான செயல் பெஹல் காவலன் நடந்திருக்கு அதை கண்டிக்கிறதுல என்ன ரிசர்வேஷன் திருமாவளவன் கம்யூனிஸ்ட் போன்ற தேச விரோத தீய சக்திகள் பாகிஸ்தான் ஆதரவு சக்திகளுக்கு என்ன ரிசர்வேஷன் உங்களுக்கு இப்ப எல்லாரும் இப்பவே கத்த ஆரம்பிச்சுட்டான் யுத்தம் வேண்டான் யுத்தம் வரும் யாராவது சொன்னாங்களா யுத்தம் அறிவிச்சிருக்காங்களா இல்ல பாகிஸ்தானுக்கு எதிராக ராஜீய ரீதியிலான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அதுல சிந்து நதி நீர் பங்கீடு இப்பொழுது ஹோல்டுல வைக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஜவஹர்லால் நேரு அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் சிந்து நதிநீர் தொகுப்பில் எண்பது சதவிகிதம் பாகிஸ்தானுக்கு இருபது தான் இந்தியாவுக்கு நாம கர்நாடகாவிலேருந்து காவேரியில் தண்ணி வரலன்னு சண்டை போடுறோம் இல்ல நம்ம உரிமை இல்ல அது அப்படின்னா அன்னைக்கு எண்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கு நேர்வு கொடுத்தது தப்பு தானே இன்னைக்கு பாகிஸ்தானுடைய விவசாயம் எண்பது சதவீதம் நம்பி இருப்பது அந்த சிந்து நகை நீர் தொகுப்பு அக்ரிமெண்ட் மூலமா கிடைக்கிற தண்ணி அதை நாம இப்போ ஹோல்டரில் வச்சிருக்கோம் இதன் மூலமா பாகிஸ்தானுடைய மின்சார உற்பத்தியும் பாதிக்கப்படும் நீங்க பார்த்தா இதுக்கு எல்லாம் எதுக்கு எதிர்ப்பு எல்லாம் கேக்குறான் நதி நீரை இருக்கலாமா இது சர்வதேச சட்டம் ஒத்துக்குமா அது ஒத்துக்கும் ஒத்துக்காது ஒத்துக்க வைக்கணுங்கிறது அரசாங்கத்துடைய பணி நீங்கள் அதை ஆதரித்து உடனடியா பேசி இருக்கணுமா இல்லையா திருமாவளவன் கம்யூனிஸ்டுகள் இவர்கள் எப்பவுமே என்ன நினைக்கிறாங்க இஸ்லாமிய பெருமக்கள் இங்க இருக்கிறவங்க இவங்க பாகிஸ்தான் ஆதரவாளராக இருப்பாங்க நினைச்சு பாகிஸ்தானுக்கு ஆதரவா இவங்க அறிக்கை கொடுக்கறாங்க ஆனா இஸ்லாமிய மக்கள் அப்படி இல்லை அவர்கள் தேசபக்தர்கள் நிச்சயமா எனக்கு நம்பிக்கை இருக்கு இதே திண்டுக்கல்ல ஒரு கால் யுத்தம் அறிவிக்கப்படுமானால் இஸ்லாமிய சகோதரர்கள் வீதிக்கு வந்து மத்திய அரசாங்கத்தை இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்கள் அவங்க நல்லவங்க இவங்க தீய சக்திகள் அதனால நதிநீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் பண்ணியிருக்கிறதையும் எதுக்குறாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதி காரணம் காங்கிரஸ் தான் ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாலாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் ஜம்மு காஷ்மீருக்குள்ள வந்து முழு ஜம்மு காஷ்மீரையும் கைப்பற்றாங்க ஆனால் இந்திய ராணுவம் வந்து வீரத்தோடு சண்டையிட்டு முன்னேறி மூன்றில் இரண்டு பங்கு காஷ்மீரை மீட்டு கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு வந்து யூனிலேட்ரல் சீஸ் ஒருதலை பட்சமான போர் நிறுத்தம் அறிவித்த காரணத்தினால ராணுவத்தால மீதி காஷ்மீர் பகுதியை மீட்க முடியல பிகாஸ் ஆஃப் தி ஆஃப் ஜவஹர்லால் நேரு நேரு அரசாங்கத்தின் முட்டாள்தனமான நடவடிக்கை அந்த யூனை அதன் காரணமாக மீட்க சரி எழுபத்தி ஒன்னு வாரில் இந்திய ராணுவம் மிகப்பெரிய பராக்கிரமத்தோடு பங்களாதேஷம் நாம லிபரேட் பண்ணி கொடுத்தோம் அந்த சமயத்துல இந்திய ராணுவத்தால் கைது செய்யப்பட்ட தொண்ணூத்தி ஓராயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஜெயில வச்சிருக்கோம் அப்பா சிம்லா ஒப்பந்தத்தில் அவர்கள் நாம பாகிஸ்தானுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணோன்னு சொன்னா நீ ஆக்குபை பண்ணியிருக்கிற காஷ்மீர் பகுதியை கொடுத்துடு அப்படின்னு சொல்லியிருக்கணும் கொடுக்கல கேட்கல இவர்கள் எப்பொழுதுமே டிமிடு அப்ரோச் பாகிஸ்தானை கண்டு பயங்கொல்லியாக காங்கிரஸ் அரசாங்கங்கள் நடந்த காரணத்தினால இன்னைக்கு பாகிஸ்தான் வாலாட்டுது அதனால இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் திடமான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள் நாம ராஜ்ய உறவு ரீதியா உலக நாடுகள் அனைத்தும் சீனா தவிர எல்லாம் நேற்று வந்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார் நாங்கள் போரை விரும்பவில்லை ஆனால் பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குமானால் இந்தியா பக்கம் இருந்து பாகிஸ்தானை நிர்மூலமாக்குவோம்னு நம்ம அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்கார் ஆகவே உலக நாடுகள் புராய்ப்ப அரபு நாடுகள் கூட எல்லாமே பாரத நாட்டிற்கு ஆதரவாக இருக்கும் பொழுது இங்கு இருக்கின்ற தேச விரோத தீய சக்திகள் பாகிஸ்தான் ஆதரவு குரல் எழுப்புவது எல்லா விதத்திலும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று அதனால தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை நான் சொல்றேன் மதுரை சாமியார காவிய ஊடாக கட்டின சன்னியாசிங்கிறதுனால போலீஸ் மிரட்டாத இந்த பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் ஆதரவு சக்திகள் திருமாவளவன் கம்யூனிஸ்ட் ஆகியவர்களை கண்காணிக்கணும் நீங்க அதை கண்காணிக்காம காவி கட்டின மதுரை சன்னியாசிக்கு எதிராக அவருக்கு மிரட்டல் விடுறதன் மூலமா இந்த மாதிரி எல்லாம் செயல்படாதீங்க அனாவசியமாக ஒரு துறை ஹிந்துக்களுக்கு விரோதமானதோ அப்படிங்கக்கூடிய முடிவுக்கு பெரும்பான்மை சமுதாயம் வந்துவிடக் கூடாதுங்கிறதுனால சொல்றேன் நான் வந்து போலீஸை தப்பு சொல்லல உங்களை மக்கள் அப்படிங்கிறத நினச்சிடுவாங்க ஏன்னா நீங்க வந்து போலீஸ் முத அறிக்கை என்ன கொடுத்துருக்கணும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினவர்கள் கபர்தார் உங்களை கண்காணிப்பில் வைக்கணும் ஜாக்கிரதை சமூக வலைதளத்துல பாகிஸ்தான் ஆதரவா பதிவு போட்டா கைது பண்ணுவோம் அப்படி அதெல்லாம் காவல்துறை ஒரு சந்யாசிய மிரட்டுற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு சொல்றேன் ஆகவே நாட்டு மக்கள் இந்த மாதிரி தீய சக்திகளுக்கு எதிராக மக்கள் கண்காணிப்பு குழு இன்னைக்கு தேவை திருமாவளவன் கம்யூனிஸ்டுகளை கண்காணிக்க தேச விரோத தீய சக்திகளை கண்காணிக்க நான் மக்களே மக்கள் குழு போடணும்னு கேட்டுக்கிறேன் இங்க பாருங்க ரெண்டாயிரத்தி பத்துல நீங்க எல்லாம் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அதனால சாதாரண மக்களை விட நீங்கள் அதிகம் கற்றுணர்ந்தவர்கள் அப்படிங்கறதுனால சொல்றேன் ரெண்டாயிரத்தி பத்துல பாராளுமன்றத்துல பா சிதம்பரம் கேஸ்ட் சென்சஸ் நடத்த மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேஸ் சென்சஸ் நடத்தினாங்களா நடத்தல அதனால நீங்க செய்யாததே மாண்புமே பிரதமர் மோடி அவர்கள் செய்யறேன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன வந்தது எழுபத்தோரு வருஷம் நீங்க தானே இருந்தீங்க ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து சென்சஸ் பூரா எடுத்தது நீங்க உங்க தலைமையில ஆட்சி இருக்கிறச்ச அப்பயும் நீங்க எடுக்கல அதனால இப்ப நீங்க இதுக்கு மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் நினைச்சு காங்கிரஸ் பயந்து போய் இப்ப என்னன்னா அதுல செய்யலைங்கனால இதுன்னு இல்லை பிஜேபி எல்லாமே மாண்பு பிரதமர் மோடி பாசிட்டிவா அது மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம காஸ்ட் சென்சஸ் ரெகுலர் சென்சஸின் பொழுது அதில் இணைத்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்காரு ஆகவே எங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்ட் இஸ் கிளியர் ஓகே தேங்க்யூ யாரு யார் யார் அந்த முட்டாள் யார் அந்த முட்டாள் நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நீட் தேர்வு ஆரம்பத்துல இருந்து தொடர்புடையா இருக்கு இன்னைக்கு தானிய வந்து அவுட் வச்சுட்டு போகக்கூடிய ஒரு கலாச்சார திருவிழி வரைக்கும் யாராவது நாடு முழுக்க தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் நீட் இருக்காங்க அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சென்டர்ஸ் எங்கேயாவது யாராவது ஒருவர் தவறாக நடந்திருந்தா அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்னோட ஒரே கேள்வி மாசுப்ரமணியம் சுப்பிரமணியம் படிச்சிருக்காருன்னு சொன்னா மந்திரியா இருக்க லாய்க்குன்னா என்னோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நீட் இல்லையா மாணவர்களை எப்படி நாம அட்மிட் பண்ணுவோம் பிளஸ் டூ மார்க் அடிப்படைன்னு சொல்றாங்க அப்ப ஜிப்மர்ல இந்த பிளஸ் டூ மார்க் எடுபடுமா எடுபடா இந்தியாவில் இருக்கிற பிரிமியர் மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நம்ம குழந்தைகள் சேரணும்னா அதுக்கு நம்ம பிளஸ் டூ மார்க்கு ஏற்றுக்குவாங்களா இல்லை எல்லா மெடிக்கல் காலேஜ்லயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சீட்ஸு ஒரு லட்சத்து அஞ்சாயிரம் ஆனால் நாடு முழுவதும் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மெடிக்கல் சீட்ஸு பதினோராயிரத்தி நானூறு நாடு முழுவதும் இருக்கின்ற மெடிக்கல் சீட்ஸு ஒரு லட்சத்து அஞ்சாயிரம் இப்போ பதினஞ்சு சதவிகிதம் மத்திய தொகுப்பு எல்லா காலேஜும் தமிழ்நாடும் சேர்த்து அப்போ இது பூராத்துக்கும் அப்ளை பண்ற மாணவர்கள் எதன் அடிப்படையில் அட்மிட் பண்ணப்படுவார்கள் அதுக்கான எக்ஸாம் தான் நீட் இல்லைன்னா ஜிப்மருக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும் டெல்லிக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும் ஒரு எக்ஸாம் எழுதணும் ஈவேரா சொல்லியிருக்கார் எங்கள் எங்க ஊர்ல எனக்கு முட்டா பசங்க தான் வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் அதனால இந்த மாதிரியா இருக்கக்கூடிய அறிவிலிகள் தான் நீட்டை எதிர்ப்பார்கள் அதோடு மட்டுமல்ல நீட்டு கொண்டு வந்தது யாரு திமுக ரெண்டாயிரத்தி பத்துல நீட் பில்ல பார்லிமெண்ட்ல பைலட் பண்ணது காந்தி செல்வன்கிற திமுக அமைச்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியிலேயே நீட் எக்ஸாம் நடத்தப்பட்டது அதனால நான் என்ன சொல்றேன் நீங்களே செஞ்ச செயல் அதை சுப்ரீம் கோர்ட் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கு இதுக்கு ஒரே தீர்வு நீங்க வேணும்னு நினைச்சா சுப்ரீம் கோர்ட்ல சீராய்வு மனு போடுறதுதான் அதை விட்டுட்டு மா சுப்பிரமணி மாதிரியோ அல்லது நம் தமிழ முதலமைச்சர் மாதிரியோ மக்களை திசை திருப்ப முட்டாள்தனமாக உலர வேண்டாம் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்